તંપુકુને વે મુતરા પોસાને ડા મુંડાની બુમ્મા

வேலன் குதேவர் அந்த அரகுலேசி ஆகாசமந்த பந்திலேசி ஆ பந்தின் லோகல முதலா கோண்டோச ரிஷிபதி ராஜப முதலா கோசாலிக்கு ஏவா தேவதா சனின லோகல ஜனனமந்த பந்திலேசி ஓல சங்கரண்டே லோகல கோசி நிமத்தம தேசபதி ராஜப முதலா கோசானி கட்டத்துத்து உன்னாடி கோரகம் தள்ளினது இங்க வெட்டனாலும் பாப்பா ஆடு காரே ஜெபிட்டுறான் பாத்த பல்லிடப்படலைனமட்டாலும் ஒரே போல ஒரே போல ஏய் 何が

ماٿرو کو ماٿرو چهره پوشاري تريانم چهتاني رياخا لوغير وسم ما گي اندا <laughs> سانکو குடுங்க கொண்டா போடுங்க குடுங்க குப்பனாயிடுறேடி மன மன ரெடி பரவால